தமிழகத்திலே இந்து எழுச்சி வெளியாக இருக்கிறது என்று தெரியும் எல்லா மக்களும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம் ஆனால் இத்தனை காலமாக இந்த வாக்கு அரசியலுக்காக வாக்கு அரசியலுக்காக இந்து மக்களை பற்றி தவறாக பேசி கடவுளை தவறாக பேசி அதை வைத்து குளிர் வளைந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேற்று ராமபிரானியுடைய பிராண பிரதிஷ்டை தமிழகம் முழுவதுமே விமர்சியாக நாம் கொண்டாடி இருக்கின்றோம் இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி சிவ ஐயா சொல்லியிருக்கிறாங்க சிவ ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க தமிழ்நாட்டில் மட்டுமே இந்து எழுச்சி வந்துவிட்டால் திமுக தலைவர்கள் காவடி தூக்குவார்கள் என்று சொன்னார் அது ஆயிடுச்சு வேலை தூக்குறாங்க திமுக தலைவர்கள் கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க நாங்க பெரியாரையும் நம்புகின்றோம் பெருமாளையும் நம்புகின்றோம் அது எனக்கு தவறா தெரியல நீங்க பெரியாரையும் நம்புங்க பெருமாளையும் நம்புங்க எந்த தவறும் கிடையாது ஆனால் ராமாயணத்தை படித்துவிட்டு விட்டு பெருமாள் கோயிலை இடிக்காதீர்கள் தான் நான் சொல்லுகின்றேன் நீங்க நம்புவது தவறு கிடையாது பெரியாரையும் நம்புங்க ஸ்டாலின் அவர்களே பெருமாளையும் நம்புங்க ஆனா ராம் படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோவில் என்று சொல்ல கேட்ப தமிழகத்தில் கோவிலை இடிக்காதீர்கள் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய வேண்டுகோளாக தொடர்ந்து அந்த எழுச்சியை பார்க்கணும் இந்த எழுச்சி இன்னொரு குடும்ப ஆட்சிக்கு எதிராக உள்ளவைக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றோம் நமக்கு இந்த கட்சி வேண்டாம் திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டாம் இந்த ஆட்சி வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்திலே நாம் அனைவரும் சேர ஆரம்பித்திருக்கின்றோம் முப்பத்தி ஒரு மாதங்களாக திமுகவினுடைய ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரு குடும்பத்திற்காக அவருடைய பையனை முன்னிலைப்படுத்துவதற்காக சேலத்தில் இளைஞரணி மாநாடு போட்டு ஒரு குடும்பத்தை மேடையில் அமர வைப்பதற்காக ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறோம் சாமானிய தமிழர்கள் சாமானிய மக்களவை எதிர்க்கின்றார் சாமானிய மனிதன் அரசியலே தலைவராக வர வேண்டும் என்று விரும்புகின்றார் ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இருந்து கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளாக கொண்டிருக்கின்றோம் நம்முடைய குழந்தை ராமருக்கு ஒரு ஆலயம் இருக்க வேண்டும் என்று ஐநூறு ஆண்டுகளாக பொறுமையாக காத்துக் கொண்டிருக்கின்றோம் நீதிமன்ற உத்தரவுக்காக ஆங்கிலேயர்களுக்கெல்லாம் தாண்டி இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல இருந்து காத்திருந்து நேற்று ஜனவரி பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல சூரிய பகவான் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு நேரம் பதினொன்று ஐம்பத்தி மூன்று பன்னிரெண்டு இருபத்தி ஒன்பதுக்குள்ள சூரியன் உச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இருபத்தி இரண்டு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நம்முடைய குழந்தை ராமருக்கு ஆலயம் எடுத்து நேற்று நரேந்திர மோடி அவர்கள் எல்லா இடத்திலும் கூட மிக விமர்சையாக அந்த பிராணை பிரதிஷ்டை நம்ம சகோதர சகோதரிகள் நிறைய நண்பர்கள் கேட்கிறாங்க ராமருக்கு என்ன சம்பந்தம் குறிப்பாக திமுக இருக்கக்கூடிய தலைவர்களோ திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களோ கேட்கக்கூடிய கேள்வி ராமருக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் தமிழகத்திற்கும் இல்லாத சம்பந்தம் இந்தியால எங்கேயுமே இல்லைங்க அந்த அளவுக்கு ஆழமான பந்தம் நமக்கும் ராமருக்கும் இங்கே ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது சீதை பிராட்டியை இலங்கைக்கு சென்று கொண்டு வர வேண்டும் என்று ராமன் நினைத்த பிறகு நம்முடைய அரிச்சல் முனையில் இருந்து தனுஷ்கோடியில் இருந்து ராமர் சேது பாலத்தை அமைத்து இங்கிருந்து சென்றார் அந்த பிறகு ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமி கோவில் சிவபெருமானுக்கு லிங்க பிரதிஷ்டை செய்து சிவபூஜை நடத்திய தரம் நம்முடைய ராமேஸ்வரம் கோவில் இன்னைக்கு நம்முடைய ஸ்ரீரங்கம் போட்டு அங்க இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி ஒரு காலத்திலே ராமபிரான் வழிபட்ட மூர்த்தியை விதீஷனை கொடுத்து அந்த மூர்த்தி இன்னைக்கு விதீஷன் அவர்கள் கொண்டு வந்து வைத்து உற்சவ மூர்த்தியாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கு இன்னைக்கு தருமபுரி பக்கம் போயிட்டீங்கன்னா தீர்த்தகிரீஸ்வரர் ஆலயம் ராமன் சிவபெருமானுக்கு வழிபட்ட தலம் தமிழகத்திலே மிக பழமையான இலக்கியமாக இருக்கக்கூடிய புறநானூற்றிலே ராமபிரானை பற்றி புறநாற்றில் நாம் பாடியிருக்கின்றோம் தமிழகத்தில் அனைத்து இடத்திலும் கூட ராமபிரான் இருக்கின்றார் அதனாலதான் நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று என்ற பாண பிரதிஷ்டை அதாவது ஒரு கை சிலைக்கு உயிர் கொடுக்கக்கூடிய நிகழ்வில் பிரதமர் அவர்கள் பங்கேற்ற போது நமக்கு சொன்னார் காலச்சக்கரத்தை மாற்றக்கூடிய சமயம் அது எப்படி ராமசேதுகளை நடந்து சென்று சீதை புராட்டியை கொண்டு வந்தாரோ அதோடு நாம் பிராண பிரதிஷ்டை செய்கின்ற இந்த நேரம் என்பது காலச்சக்கரத்தை மாற்றி ஒரு அற்புதமான வளர்ச்சி அடைந்த இந்தியாவிற்கு ஒரு அடிக்கல் நாட்டக்கூடிய விழாவாக நேற்று நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார் அப்படிப்பட்ட சரித்திரத்தை நேற்று அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பல இடத்துல போராட்டம் ராமபிரானை வழிபாடு செய்ய முடிந்தது அந்த காட்சியை நேரடியாக பார்ப்பதற்கே ஒரு பெரிய யுத்தம் நடத்த வேண்டியிருந்தது பாரதிய ஜனதா கட்சி உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றங்களை சென்று அதற்காக அனுமதியை பெற்றுக் கொண்டு வந்து காவல்துறையும் இந்து அநிலைத்துறையும் செய்யக்கூடிய தவறான வேலைகளுக்கெல்லாம் உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த ஆணை ஒரு குட்டாக அமைந்தது அதன் பிறகுதான் தமிழகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் பதினோரு மணியிலிருந்து அனைத்து இடத்திலும் கூட மக்கள் இந்த பிராண பிரதிஷ்ட நிகழ்விலே பங்கேற்பதற்கு கூட அவ்வளவு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரியும் தமிழகத்திலே இந்து எழுச்சி உருவாகி இருக்கிறது என்று தெரியும் எல்லா மக்களும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் அண்ணன் தம்பிகளாக இருக்கின்றோம் ஆனா இத்தனை காலமாக இந்த வாக்கு அரசியலுக்காக இந்து மக்களை பற்றி தவறாக பேசி கடவுளை தவறாக பேசி அதை வைத்து குளிர் வாய்ந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நேற்று ராமபுரானுடைய பிராண பிரதிசை தமிழகம் முழுவதுமே விமர்சியாக நாம் கொண்டாடி இருக்கின்றோம் சிவ ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் மட்டுமே ஹிந்தி எழுச்சி வந்துவிட்டால் திமுக தலைவர்கள் காவடி தூக்குவார்கள் என்று சொன்னார் அது ஆயிடுச்சு வேலை தூக்குறாங்க திமுக தலைவர்கள் கடவுள் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க நாங்க பெரியாரையும் நம்புகின்றோம் பெருமாளையும் நம்புகின்றோம் அது எனக்கு தவறா தெரியல நீங்க பெரியாரையும் நம்புங்க பெருமாளை நம்புங்க எந்த தவறும் கிடையாது ஆனால் ராமாயணத்தை படித்து விட்டு பெருமாள் கோயிலை இடிக்காதீர்கள் என்றுதான் நான் சொல்லுகின்றேன் நீங்க நம்புவது தவறு கிடையாது பெரியாரையும் நம்புங்க ஸ்டாலின் அவர்களே பெருமாளையும் நம்புங்க ஆனா ராம் படிப்பது ராமாயணம் இடிப்பது பெருமாள் கோவில் என்று சொல்ல கேப்ப தமிழகத்துல கோவிலை இடிக்காதீர்கள் என்றுதான் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக எங்களுடைய வேண்டுகோளாக தொடர்ந்து இருக்க இன்னைக்கு அந்த எழுச்சியை பார்க்கணும் இந்த எழுச்சி இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு குடும்ப ஆட்சிக்கு எதிராக உள்ளவைக்கு எதிராக நாம் அனைவரும் ஒன்று சேர ஆரம்பித்திருக்கின்றோம் கழகம் வேண்டாம் இந்த ஆட்சி வேண்டாம் என்கின்ற ஒற்றை கருத்திலே நாம் அனைவரும் திமுக ஆட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் ஒரு குடும்பத்திற்காக அவருடைய பையனை முன்னிலைப்படுத்துவதற்காக சேலத்தில் இளைஞரணி மாநாடு போட்டு ஒரு குடும்பத்தை மேடையில் அமர வைப்பதற்காக ஒரு கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறோம் சாமானிய தமிழர்கள் சாமானிய மக்களவை எதிர்க்கின்றனர் சாமானிய மனிதன் அரசியலே தலைவராக வர வேண்டும் என்று விரும்புகின்றார் ஒன்பது ஆண்டு காலமாக நல்லாட்சி கொடுக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாவது ஆண்டில் வைத்திருக்கின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் வர வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்ய ஆரம்பித்து விட்டீர்கள் இந்தியாவை இதுபோல் ஒரு தலைவன் இல்லை இதுபோல் ஒரு பிரதமர் மந்திரி வேட்பாளர் இல்லை இப்படி நரேந்திர மோடி ஐயா அவர்கள் தொடர்ந்து இன்ன முறையின் இரண்டாயிரத்தி பதினான்கு நீங்கள் அனைவரும் மிகப்பெரிய நம்பிக்கை வைத்து ஊழலுக்கு எதிராக நீங்கள் பேச காலம் லட்சம் பார்த்து நமக்கு வேண்டாம் யாராவது ஒருவர் ஊழலுக்கு எதிராக ஆட்சி அமைக்க மாட்டார் என்று நீங்கள் நினைத்த பொழுது நரேந்திர மோடி அவர் நமக்கு இரண்டாயிரத்தி பதினான்குல மே முப்பதாம் தேதி இந்தியாவுடைய பிரதமராக பொறுப்பேற்று ஒன்பது ஆண்டு காலமாக உங்களுடைய நம்பிக்கை ஒரு ஒரு இன்ச்சு போற உங்க நம்பிக்கை குறையாத அளவுக்கு ஊழலுக்கு எதிராக ஒரு போர் தொடுத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார் அது மட்டுமல்ல ஏழை மக்களை நடுவிலே வைத்து ஆட்சி நடத்தி அவர்கள் முக்கியமாக இருக்கின்றார் ஏழை மக்களுடைய நலன் நம்முடைய வாய்ந்த ஆட்சியினுடைய சிறப்பு தன்மையாக இருக்கிறது அதை நரேந்திர மோடியை அடிக்கடி சொல்றாங்க இந்தியாவில் எல்லாரும் ஜாதியை வச்சு அரசியல் பண்றாங்க நான் நான்கு ஜாதி என்று பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார் முதல் ஜாதி ஏழை ஜாதி இரண்டாவது ஜாதி பெண்கள் ஜாதி மூன்றாவது ஜாதி விவசாயிகள் ஜாதி நான்காவது ஜாதி இளைஞர்கள் ஜாதி பிரதமர் மோடி அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள் இந்த நான்கு ஜாதியை மட்டும்தான் நான் நம்புகின்றதை தவிர எந்த ஜாதியும் நம்ப போவது கிடையாது நம்பியது கிடையாது அதுல குறிப்பாக ஏழை ஜாதி இருக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய ஆட்சி நடத்தி கொண்டு வைக்கிறது கடந்த பத்து ஆண்டுகள்ல பத்தாவது ஆண்டுல தமிழகத்திற்கு மட்டுமே பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டுமே வேறு வேறு திட்டங்கள் மூலமாக இங்கே பணம் வந்திருக்கிறது ஏழை மக்களுக்கான வீடாக இருக்கட்டும் கழிப்பறையாக இருக்கட்டும் கேஸ் அடுப்பாக இருக்கட்டும் வங்கி கணக்காக இருக்கட்டும் எந்த திட்டமாக இருந்தாலும் கூட ஏழை மக்களை நடுவில் வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அதே நேரத்தில் இளைஞர் முன்னேற்றம் விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக நீங்க பார்த்துட்டு இருக்கிறேன் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் விவசாயிகளுக்காக இந்தியாவில் ஒரு விவசாய பெருமகனுக்கு கௌரவ நிதி என்று சொல்லுகின்றோம் விவசாய சம்மான் நிதி விவசாயிகளை கௌரவப்படுத்துவதற்காக வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் இன்னைக்கு நம்ம ஆட்சிக்கு வந்து பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம் அப்படி விவசாய பெருமகனுக்கு நாற்பத்தி ஆறு லட்சம் விவசாய பெருமகளுக்கு குறிப்பாக உங்களுடைய தஞ்சாவூர் ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூன்று விவசாய பெருமகனுக்கு நம்முடைய கௌரவ நிதி மட்டுமே முப்பதாயிரம் ரூபாய் இதுவரை பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம் மண்கள் அடையாள அட்டையில் அவர்களுக்கு தேவையான பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து சந்தைப்படுத்தினால் அதற்கான விலையில் இருந்து குறைந்தபட்ச ஆதரவு விலையை நெல்லுக்கு அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தியதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த ஒரு அரசும் செய்யாத சாதனையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் விவசாயிகளுக்காக செய்திருக்கின்றார் இளைஞர் நலன் நம்முடைய ஆட்சியை இளைஞர்கள் நன்றாக இருக்க வேண்டும் இளைஞர்கள் வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும் அடுத்த கட்ட வலிமையான அடைந்த பாரதத்தை இளைஞர்கள் உருவாக்க வேண்டும் என்பதற்காக பல திட்டங்களை பாரத பிரதமர் கொண்டு இருந்து ஆரம்பித்து முத்ரா தமிழகத்திற்கு மட்டுமே இரண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல முத்ரா கடன் திட்டம் ஏழை மக்களுக்காக விவசாய பெருமக்களுக்காக பெண்களுக்காக இளைஞர்களுக்காக இந்த நான்கு ஜாதிகளை நம்பி மட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பாத்தீங்கன்னா திமுக சென்றாலும் கூட நம்முடைய பிரதமரை தவறாக பேசுவதை மட்டுமே ஒரு முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற வைத்திருக்கின்றார் தமிழகத்துல சேலத்தில் ஒரு மாநாடு போட்டாங்க இளைஞரனை மாநாடு இரண்டு முறை கல்வி வைத்து அந்த மாநாடு போட்டான் பத்திரிகை என்றவர்கள் கேட்டாரானே இந்த மாநாட்டை பத்தி ஒரு கருத்து என்னங்க என்ன திருச்சி விமான நிலையத்துல ஒரு பத்திரிகை என்று கேட்டாருன்னு அந்த மாநாட்ட பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க நான் சொன்னேன் அந்த மாநாட்டில என்னென்ன கருத்து சொல்றது இருக்கு இளைஞனையை கேட்கறதுக்காக கருத்து சொல்றேன் தங்கச்சி குடியேற்ற அண்ணன் மேடையில் அமர அண்ணன் மகன் நிகழ்ச்சியை நடத்த மேடையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவனும் அவன் குழந்தை எப்படி தலைவனாக என்று யோசித்துக் கொண்டிருக்க பிரியாணியோடு அந்த மாநாடு இனிவே நடந்து முடிது என்று சொன்னேன் அது இளைஞரணி எழுச்சி மாநாடுங்களா கனிமணி கொடியேற்றாங்க ஸ்டாலின் உட்கார்ந்து இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் பேசுறாரு அவர்கள் மாநாட்டை விட குடுக்கக்கூடிய ஆட்டு பிரியாணிக்குத்தான் அதிக மரியாதை இருந்தது என்று சொன்னார் அது மாநாடுங்களா ஐயா இளைஞர்கள் யாருமே அந்த பக்கம் போற இன்னைக்கு நாம் இத்தனை பேசிட்டு இருக்கிறோம் அண்ணே ஒரு ஒரு படம் ரிலீஸ் ஆகுற மாதிரி இந்த நிதி எப்ப ரிலீஸ் கேட்டுக்கிட்டேன் கலைஞர் கருணாநிதி அவர்களை பார்த்து விட்டோம் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்து விட்டோம் உதயநிதி ஸ்டாலின் அவரை பார்த்து விட்டோம் நிதி எப்படியா ரிலீஸ் பண்றீங்கன்னா இந்த மாநாட்டை ரிலீஸ் பண்ணிட்டான் இன்ப நிதி தான் அடுத்தது சொல்லிட்டு இன்ப நிலவங்க பின்னால் எம்எல்ஏ ஓடிட்டு இருக்கேன் ஐயா வேண்டாம் இது வேண்டவே வேண்டும் குடும்ப ஆட்சி என்பது வீட்டில் இருக்கக்கூடிய கரையான போல உங்களுக்கு தெரியாம வீட்டில் இருக்கக்கூடிய செவத்துக்குழு பூந்து கையா இந்த முற்றத்தில் இருக்கக்கூடிய அந்த கையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடும் ஒரு நாள் பாத்தீங்கன்னா அப்படியே வீடு தொங்கி போயிடும் அந்த கரையை எப்படி போச்சுன்னு தெரியாது வீட்டுக்குள்ள போய் அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டினுடைய செவத்தில் ஆரம்பித்து குடும்ப ஆட்சி என்பது கரையானை கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டினுடைய சுரண்டிக் கொண்டிருக்கின்றார் ஏழை மக்களுக்கு வர வேண்டிய அரசு பணத்தை திருடி கொண்டிருக்கின்றார் மத்தியிலிருந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் கொடுக்கக்கூடிய திட்டத்தை தடுத்துக் கொண்டிருக்கின்றார் இது எதற்கென்றால் குடும்ப ஆட்சியினர் தகுதி இல்லாத ஒருத்தனை கொண்டு வந்து தலைவராக மாற்றுவதற்காக முயற்சி எடுத்துக்கிறாங்க ஐயா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை பாருங்க ஐயா ஒரு பக்கம் ஹீராத நம்மையாருடைய பையன் நரேந்திர மோடி இப்ப நீங்க கேட்கலாம் ஐயா ஹீராத நம்மையார் யாரு இங்க இருக்கக்கூடிய உங்களைப் போல ஹீராத நம்மா சாதாரண பெண்மணி ஒரு நிமிஷம் கூட குடும்பத்தை எப்படி நடத்துவது என்கிற கவலை அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை உழைச்சாதான் கையில காசு நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீரா ஐந்து வீட்டிலே பாத்திரம் கழுவிட்டு இருந்தாங்க அஞ்சு வீட்டில் எல்லாருமே நரேந்திர மோடி அவங்க அப்பாவை பத்தி பேசுவாங்க அப்பா டீ கடைக்காரர் நிறைய நண்பர்களுக்கு தெரியாது நரேந்திர மோடி ஐயா தாயாரை பட்டு நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் அவர்கள் ஐந்து வீட்டில பத்து பாத்திரம் கழவுற அதுல இருந்து குழந்தையை வளர்த்து ஒரு நரேந்திர மோடியை உருவாக்கி பாரத பிரதமராக நமக்கு அனுப்பி இருக்கின்றார்கள் பணி செய்து கொண்டிருக்கின்றார் ஹீராபென் அம்மையாருடைய பையன் ஒரு பக்கம் அவருக்கு எதிர்ப்பு நிக்கிறது யாருன்னு பாருங்க கலைஞர் பையன் ஸ்டாலின் பாலாசாப் தாக்கரே ஐயா பையன் உத்தவ் தாக்கரே லல்லு பிரசாத் யாதவனுடைய பையன் தேஜஸ்வி யாதவ் முலாயம் சிங் யாதவனுடைய பையன் அகிலேஷ் சிங் யாதவ் பாருங்க இந்த பக்கம் பெரிய பெரிய தலைவர்களுடைய பசங்க நிக்கிறான் கௌரவ பெரிய பெரிய தந்தை நூறு பேர் இந்த ஒற்றை மனிதனாக நேர்மையாக ஊழலைக்கு எதிராக ஏழை மக்களுக்காக விவசாயிகளுக்காக இளைஞர்களுக்காக உங்களை போன்ற ஒரு சாதாரண மகனை மகனாக ஒற்றை ஆளாக நரேந்திர மோடி பொய் கூட்டணி இதெல்லாம் கரையாமதி நம்ம அறிப்பதற்காக இவங்க சேர்ந்திருக்கிறார் குடும்ப ஆட்சியை மறுபடியும் வரணும் இந்தியாவை மறுபடியும் வேண்டும் பத்தாண்டு காங்கிரஸ் ஆட்சி எப்படி இருந்ததோ அதே போல ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு பக்கம் இந்த பக்கம் நம்முடைய இன்னும் ஆண்டுகள் முன்னே எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக மோடி ஐயா திருவுரை மருத்துவர்கள் எங்க இருக்கக்கூடிய எழுச்சியை பார்க்கும்போது நிச்சயமாக நமக்கு தெரிகிறது மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இந்த முறை நரேந்திர மோடி ஐயாவின் பக்கம் தயாராக தயாராகிவிட்டது விவசாயிகள் தயாராகிட்ட இல்லத்தரசிகள் தயாராயிட்டாங்க இளைஞர்கள் தயாராகிட்டான் எல்லாரும் தயாராகிட்டு இருக்காமே யாராருக்கா ஓட்டு போட்டு பாத்துக்கணும் கைரேகம் தேஞ்சதான் மிச்சம் ஐயா அஞ்சு வருஷத்துக்கு யோசிச்சு பாருங்க நாலு ஓட்டு போடுறீங்க அஞ்சு வருஷத்துக்கு நாலு ஓட்டு போடுறீங்க பாராளுமன்றத்திற்கு ஒன்று சத்தப்பேரவை கன்று பஞ்சாயத்து கன்று நகரப்புறத்துக்கு நான்கு ஓட்டு போடுறேன் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க யாராவது இருபது வருஷமா ஓட்டு போட்டுட்டு இருக்கீங்கன்னா நான்கு முறை நாலு ஓட்டு பதினாறு ஓட்டுக்கு மேல போட்டு இருக்கிறீங்க பதினாறு ஓட்டு போடுறீங்க இருபது வருஷமா ஓட்டு போடுறீங்க யாராவது முப்பது வருஷமா ஓட்டு போடுறீங்கன்னா இருபத்தி ஆறு முறை ஓட்டு போட்டிருக்கீங்க யாராவது முதல் தலைமுறை முதல் ஓட்டு போடுவதற்கு தயாராக இருந்தால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முன்னோர்கள் நம்பிக்கை வைத்து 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 இவன் இல்லைனா இவன் இவங்க இல்லைனா இவங்க இவங்க இல்லைனா இவங்க மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு எங்கேயும் நாம போலீங்க சைக்கிள் ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டுற மாதிரி அதே இடத்துல தான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம் இந்த சைக்கிள் முன்னாடி போலீங்க ஐயா ஸ்டாண்ட் போட்டு சைக்கிள் ஓட்டிட்டு இருக்க டிரைவர் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்கள விட மாசுப்பார் என்னையோட இவங்க சொப்பார் நாங்க இங்க கேட்கறது ஐயா சைக்கிள் ஸ்டாண்டை எடுத்து விட்றது எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கறதுக்காகத்தான் இந்த யாத்திரை நடந்து கொண்டு வைக்கிறோம் எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய நோக்கம் என்பது சைக்கிள் ஸ்டாண்டை கழுவி விடுவோம் சைக்கிளை தள்ளுவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்கள கண்டு வருவோம் ஒரு பக்கம் ஈராத நம்ம யாருடைய பையன் ஒரு பக்கம் இருக்கட்டும் இவனையோ பையன் தையாருடைய பசங்க ஒரு பக்கம் ஏழை மக்கள் நேத்து பாருங்கய்யா பதினோரு நாள் விருங்க ஐயா நீ பாரு ஒரு புதிய பொறுப்பு கொடுக்கிறா ராமர் கோவிலுடைய அந்த டிரஸ்டி அஞ்சு பேர் கூப்பிட்டு சொல்றாங்க அண்ணே ஐயா நீங்கதான் ராமருக்கு பிராண பிரதிஷ்டை நிகழ்வுல முக்கிய எஜமானாக நீங்கள் பங்கேற்க வேண்டும் இந்த மனிதன் பதினோரு நாள் விரதம் அதிலே ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் தமிழகத்துக்கு வர்றாங்க பதினோரு நாள் அவர் சாப்பிட்டது என்னங்க ஐயா பிரதமர் காலையில இளநீர் சாயந்திர இளநீர் மத்தியான ஃப்ரூட்ஸ் பழம் பதினோரு நாள் ஐயா ராமேஸ்வரத்துல ராமகிருஷ்ணா மடத்திலே தங்கியிருந்தான் அந்த மடத்தினுடைய சாமி நேத்து காலையில் பத்திரிகை நண்பர்கள் போய் மோடிஜி இந்து ரூம்ல தான் தூங்கினாரா மோடிஜி இங்க தான் தூங்கினாரா மோடிஜி என்ன சாப்பிட்டார் சொல்லுங்க அந்த மடாதிபதி சொன்னார் ஐயா இந்த ரூம்ல தான் தரையில படுத்து தூங்குனார் தரையிலே துண்டை விரித்து தூங்கினார் எங்ககிட்ட இளநீர் மட்டும் நைட்டு சாப்பிட்டாரு காலையில் இளநீர் சாப்பிட்டு தனுஷ்கோடி போயிட்டார் இப்படிப்பட்ட பிரதமரை நாம் பெற்றிருக்கின்றோம் ஐயா இப்படிப்பட்ட ஒரு மகான் ஒரு தனி மனித ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ராமபுரானை தொடுவதற்கு தனக்கு அந்த தகுதி இருக்க வேண்டும் என்று பதினோரு நாட்களாக தன்னை தகுதி படித்துக் கொண்டு சென்ற ஒரு மகானை பாரத பிரதமராக பெற்றிருக்கின்றோம் என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு போட்டு பிரதமரை பற்றி பேசுவதற்கு அந்த மேரையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு தகுதி இருக்கா எல்லா ஊழல் பேர்வழிகளும் ஒரே நேரில் உட்கார்ந்து இருக்கிறாங்க ஒரு தகுதி இல்லாதவன் தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள் மோடி எதிர்க்கின்றனர் என்று கிளம்பி ஐயா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு திருவிடை மருந்தோருடைய எழுச்சியை பார்க்கும் பொழுது தமிழகத்திலே அரசியல் மாற்றம் ஆரம்பமாச்சு நிலைங்க அரசியல் மாற்றம் ரெடி ஆயிருச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பட்டியை மட்டும்தான் என்ன வேண்டும் இந்த முறை எனக்கு தெரிய மாற்றுக் கட்சியில் இருந்து சில பேர் இங்க இருக்கிறேன் நிறைய பேர் இருக்கிறேன் மாற்றுக் கட்சி நண்பர்கள் வரும்பொழுது பார்த்து நீங்க அனைவருமே எந்த முறை எந்த கட்சியில் இருந்தாலும் மோடிக்காக வாக்களிக்க வேண்டும் என்கின்ற முடிவு எடுத்திருக்கின்றீர்கள் நமக்கு மோடி வேண்டும் மோடி கோட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்தியாவுடைய பிரதமராக ஐந்தாண்டு மோடி வர வேண்டும் எந்த கட்சியில் இருந்தா கூட பரவாயில்லைங்க ஏ ஓட்டு மோடிக்கு என்கின்ற மனநிலைமை தமிழகம் முழுவதுமே நாங்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கிறோம் அண்ணன பாரதிய ஜனதா கட்சிக்கார பரவாயில்ல அண்ணன பாரதிய ஜனதா கட்சி இல்லைங்க பரவாயில்ல ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் கடுமையாக கலப்பணி செய்வார் நம் கட்சியில் இல்லாத சகோதர சகோதரிகள் இந்தியாவுடைய நன்மைக்காக உங்களுடைய குழந்தைகளுடைய நன்மைக்காக குழந்தைகளுடைய வருங்காலத்திற்காக எங்களுடைய குழந்தைகள் ஒரு வளர்ந்த நாடிலே வாழ வேண்டும் என்கின்ற எங்களுடைய சங்கல்பத்திற்காக இல்லைங்க நான் தான் வறுமை கோட்டில் இருக்க என் குழந்தை வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது என் குழந்தை வறுமை கோட்டில் இருக்கக்கூடாது என்றால் அதற்கு நரேந்திர மோடி என்கின்ற மாமனிதன் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் என்கின்ற சங்கல்பத்தோடு தமிழகம் முழுவதுமே அனைவரும் முடிவு செய்து விட்டார்கள் எங்கள் ஓட்டு இந்த முறை நரேந்திர மோடி அவர்கள் நரேந்திர மோடி அவரை ஆதரிச்சு யார் நின்னாலும் ஓட்டு போடுவோம் என்கின்ற முடிவை தமிழக மக்கள் எடுத்திருக்கின்றார் இது பார்ப்பதற்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஐயா நூத்தி ஐம்பது தொகுதிகளை தாண்டி இருக்கின்ற தென் தமிழகத்தை பாத்தாச்சு கொங்கு மண்டல மத்திய மண்டல டெல்டா பகுதி அந்த பக்கம் கர்நாடகா பாகம் இருக்கிற தர்மபுரி ஒசூர் எல்லாம் பார்த்தாச்சு எல்லா இடத்திலும் மக்களுடைய மன எண்ணம் ஒன்றே ஒன்றுதான் மோடி வரணுங்க மோடியை தவிர யாரு வேண்டாம் ஒரே ஒரு ஆள் மோடி வர வேண்டும் என்கின்ற உங்களுடைய முடிவை நான் பாராட்டுகின்றேன் ஐயா தலை வணங்குகின்றேன் மாற்றுக் கட்சி நண்பர்கள் யார் இங்கே வந்திருக்கின்றீர்களோ நல்ல முடிவு எடுத்திருக்கிறேன் ஒரு நல்ல மனிதன் இருக்கும் பொழுது கட்சியை பார்க்க கூடாது என்று நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை நான் தலை வணங்கி உங்களை பாராட்டுகின்றேன் சகோதர சகோதரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கக்கூடிய தேர்தல் குடும்ப ஆட்சிக்கும் சாமானிய மனிதனுக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் உண்மை பேர்வழிகளுக்கும் ஒரு ரூபாய் கூட மக்கள் பணத்தை தொடாம ஆட்சி நடத்தக்கூடிய நரேந்திர மோடி அவருக்கு இந்தியா முழுவதும் ஒற்றுமையாக பார்க்கக்கூடிய மனிதனுக்கும் வடக்கு தெற்கு என்று இந்தியாவை பிரித்து பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஏழை மக்களுக்காக கண்ணீர் சென்றக்கூடிய தலைவர்களுக்கும் ஏழை மக்களை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தக்கூடிய கூட்டத்திற்கும் இந்த இரண்டு கூட்டத்திற்கும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தாராளுமன்ற தேர்தல் திருவரை மொழியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியான வரவேற்பு நம்முடைய மக்கள் யாத்திரைக்கு நீங்கள் அளித்திருக்கின்ற இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் நன்றி கிடைந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இது முடித்த பிறகு மயிலாடுதுறை தூண்டுகிறார் இன்னும் இரண்டு சட்டமன்ற தொகுதிக்கு செல்ல வேண்டும் பிப்ரவரி இரண்டாவது வாரத்திற்குள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் தொட்டுவிட்டு அதன் பிறகு பாராளுமன்ற தேர்தலுக்கு தயாராகி உங்களோடு வர வேண்டும் எனக்கு நம்பிக்கை இருக்கு மாற்றத்தின் பக்கம் நீங்கள் வர ஆரம்பித்து விட்டீர்கள் காற்றம் ஒன்றே நிலையானது என்பதை உணர்ந்துகள் ஆரம்பித்து விட்டீர்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்ற தீய சக்தி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சி என்பதை முன்னு மனதாக நீங்கள் புரிந்து கொண்டு விட்டீர்கள் இந்த முப்பத்தி ஒராம் ஆகும் நாம் மத அரசியல் செய்யவில்லை நம்ம இஸ்லாமியரும் வேண்டும் கிறிஸ்தவரும் வேண்டும் இந்துக்களும் வேண்டும் அனைவரும் செல்வதா ஆனா இந்துக்களுக்கு எதிராக ஆட்சி நடந்தால் பொங்கி எழுதும் என்கின்ற குரலை நீங்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு ஏழாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற உங்களுடைய குமரங்கள் அனைத்தும் எங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறது ஐயா எங்களோடு மெல்லுங்கள் நம்பிக்கையோடு நடந்து வாருங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்கள் நினைக்கக்கூடிய அடுத்த கட்ட அரசியலுக்கு தமிழகத்தை தயார்படுத்துவோம் இந்தியாவை பொறுத்தவரை மோடி அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை ஒன்ஸ் மோர் மீண்டும் மோடி வேண்டும் மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல மூன்றாவது முறையாக தொடர்ந்து ஆட்சி கட்டலின் மோடி என்பதை நடத்தி காட்டுவோம் சகோதரிகளும்